ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, மிக மிக அவசர செய்தி, நிராகரித்து விடாதே. இந்த சாயப்பா சொல்வதை ஒரு 4 நிமிடம் மட்டும் கேட்டுவிடு என் செல்லமே. உனக்கானது எல்லாம் இனி நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உனக்குள் நான் இருக்கும்போது ஏன் யாரும் இல்லை என்று புலம்புகிறாய்? அந்த எண்ணம் மிகவும் தவறானது. நீ எவ்வளவு உயர்ந்த மேன்மையான பிள்ளை என்பதையும், காசு பணம் இல்லாமல் போனாலும் சுற்றி உள்ளவர்களை தூய்மையாக நேசிக்கும் உள்ளம் கொண்ட என் செல்ல பிள்ளை அப்படி என நீ நிரூபிப்பதால் தான் மகிழ்ச்சி என் செல்லமே. ஏனென்றால் நீ ஒவ்வொரு பிரச்சனையிலும் தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என நன்றாக தெரியும் எனக்கு. இதெல்லாம் அனைத்துமாக நல்ல விதமாக மாறப்போகிறது. உனது எண்ணங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. எனக்கு யாருமே இல்லையே, எல்லாம் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று நினைத்து புலம்ப வேண்டாம். உன் சாயப்பா உன்னோடு தான் இருக்கிறேன். என் பிரச்சனைகள் எப்போது முடியும் என்று எப்போதுமே என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். என் செல்லமே, உன்னிடம் ஒன்றை சொல்ல வேண்டும். உன் துயரங்கள் இப்போதோ தீரும் என்று என் வார்த்தைகளை முழுமையாக நம்பு. எந்த அளவுக்கு என்னுடைய வார்த்தைகளை நீ நம்புகின்றாயோ அந்த அளவுக்கு உன் துயரங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது, வந்துவிடும். நீ மனம் சோர்ந்து விடாமல் தைரியமாக மட்டும் இரு. எதையும் எதிர்கொள்வேன் என்ற மனநிலை மட்டுமே உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும். தளராத நம்பிக்கை கொண்டவருக்கு முடியாதது என்று எதுவுமே இல்லைதானே. ஏனென்றால் இந்த சாயப்பா உன்னோடு இருக்கும்போது நீ எதற்காக வருந்தி கொண்டும் உன்னையே நீ வருத்தி கொண்டும் இருக்கிறாய்? இன்னும் பார், என் செல்ல குழந்தைகளுக்கு நிச்சயமாக நீ கேட்ட வரங்களை எல்லாம் அள்ளி அள்ளி தரப்போகிறேன். எனது இந்த வார்த்தைகள் அனைத்தும் உன் செவிகளில் சேர்ந்திருந்தால் மகிழ்ச்சியாக நீ இருக்கலாம். என் வரங்களை வாங்கிக் கொள்ள வாய்க்கப்பட்டவர்களுக்கு மட்டுமே எனது இந்த வாக்கு சென்றடையும். எனவேதான் இந்த சாயப்பா கூறுகிறேன், எனது வாக்கை நீ கேட்டுவிட்டாய். அவசரமான செய்தி உன்னிடம் சொல்வதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். உன் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறப் போகிறது. நீ என்னிடம் வேண்டி நின்ற அனைத்தும் நிறைவேறப் போகிறது. சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்க தயாராக இரு. மகிழ்ச்சியோடு இரு. மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். ஆம் செல்லமே. ஆகவேதான் இந்த சாயப்பா சொல்வதை என்ன தெரியுமா? வாழ்க்கையை எப்படி திட்டமிடுவது, நாளைக்கு நான் என்ன செய்யணும், இப்படி நீங்களா உருவாக்குவது தான் சிந்தனை.
நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நீ சிந்தனை செய்யும் போது ஒரு மனிதனுக்கு அமைதி கெட்டு போகாது, எண்ணங்கள் அதிகமாகும். அப்படி அதிகமாகும் போது அழுத்தம் உருவாகுது. ஆகவே அப்போது அமைதி கெட்டு போகுது. ஆனால் எண்ணத்தை கட்டுப்படுத்த முடியாது. ஆசை இல்லாமல் இருக்க முடியுமா? முடியாது தானே. அதனால்தான் ஆசையை கட்டுப்படுத்திக் கொள் என்று சொல்கிறேன். நிதானம் தவறிவிடாதே என்று சொல்கிறேன். இன்னும் நீ சில விஷயங்களில் மிகவும் அமைதி அதிகமான கற்பனையில் மிதந்து கொண்டிருக்கிறாய். நீ கற்பனை செய்வதில் தவறில்லை, ஆனால் நிஜத்தில் நடக்கும் என்று எதிர்பார்த்து ஏமாந்து விடாதே. உன்னுடைய பாரம் மிக கடுமையாகவும் வேதனைகள் தாங்க முடியாததாகவும் வாழ்க்கை நெருக்கடியாகவும் இருப்பதை பார்த்து சஞ்சலப்படுகிறாய். யார் இந்த காலத்தில் உதவுவார்கள் என்று நீயே உன் கையை விரித்து கலக்கம் கொண்டிருக்கிறாய். துக்கமும் துயரமுமே இப்போது உன்னை அழுத்தி கொண்டு உள்ளது. இதிலிருந்து எழுந்து வர முயற்சிக்கிறாய், ஆனால் முடியவில்லை. என்னை நோக்கி எழுந்து வா. ஆம் செல்லமே, என்னை நோக்கி எழுந்து வா. சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லு. உன்னுடைய வேலை, நீ எதிர்பார்த்த காரியங்கள், உன்னுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு, வியாதியிலிருந்து விடுபடுதல், பிரிந்தவரை நினைத்து வருந்திய உன் உள்ளத்தில் அந்த உறவு சேரும் நிலை எல்லாம் என் கையில்தான் உள்ளது. நடக்கப் போகிறது எல்லாம் நன்மைக்காக. கலங்காதே. முதலில் உன் மனதை பக்குவப்படுத்து, மனதை அமைதியாக்கு, மனதை ஒருநிலைப்படுத்து. எதுவும் உன்னை விட்டு முழுவதுமாக போகவில்லை. அதைவிட சிறப்பாகத்தான் உனக்கு தரப்போகிறேன் இந்த சாயப்பா. ஆகவே உன்னுடைய பூஜை பிரார்த்தனையாலே நான் மனம் நெகிழ்ந்து மெய் சிலிர்த்து விட்டேன். ஆகவே சந்தோஷமாக இரு என் செல்லமே. மற்றவர்கள் என்ன பேசினாலும் அதை பற்றி கவலைப்படாதே. நீ உன்னுடைய லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. உன் மனதில் எண்ணற்ற குழப்பங்கள், வலிகள், வேதனைகள் குப்பையை போன்றே குவித்து வைத்துள்ளாய். இது எனக்கு மிகுந்த வேதனையை தருகிறது. நீ முதலில் அந்த மனதில் தேக்கி வைத்திருக்கும் குப்பைகளான மன ரணத்தை நீ முதலில் தூக்கி எறிந்து விடு. அப்பொழுதுதான் நீ மகிழ்ச்சியை மட்டும் அதில் நீ சேமித்து வைக்க முடியும். குப்பையை அகற்று. எது தேவை எது தேவையில்லை என்று உனக்கு தெரியாதா என்ன? உனக்கு நீயே தாழ்த்தி கொள்ளாதே. எல்லா திறமையும் உன்னிடத்தில் உள்ளது. உன்னிடத்தில் என்னதான் இல்லை? எப்போதும் நீ மகிழ்ச்சியாக இரு. அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? மௌனம். மௌனம் மட்டுமே சிறந்தது. எனவே மகிழ்ச்சியாக இருக்க மௌனமாக இரு. ஏனென்றால் மௌனம் என்பது நாம் யார் என்பதை நமக்கும் நம்மை பிறருக்கு உணர்த்தச் செய்யும்.
ஆகவே மௌனமாக இருந்தாலே பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைத்துவிடும். பகையையும் தவிர்க்கலாம். எனவே குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி ஓம் சாய் அப்பா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு என் செல்லமே. பிறகு பார், உனக்கான நல்லதொரு வழிகள் பிறக்கும். மனம் குழப்பம் இல்லாமல் இருக்கும். மனதில் தெளிவும் தெம்பும் பிறக்கும். ஆம் செல்லமே, இன்று முதல் உனக்கு நல்ல வழிகள் பிறக்க இந்த சாயப்பா உனக்கு அருள் பாலிப்பேன். ஆம் செல்லமே, நான் சொன்னதுதான். மௌனம் பிரச்சனைக்கு இடம் கொடுக்காது, நல்லதொரு வழியை காண்பிக்கும். அன்பை மட்டும் அள்ளி அள்ளி கொடு. அன்பு குலம் தழைக்க வாழ வைக்கும். அன்பால் எதையும் வென்று விடலாம். சாயி சாயி என்று என் நாமத்தை ஜெபிக்கும் உனக்கு அன்பில்லையா என்ன? அன்பை கொடுக்க கொடுக்க உன் இல்லற வாழ்வு இனிமையாக இருக்கும். உறவுகளில் எப்போதும் செய்வதை சொல்லி காட்டக்கூடாது, செய்ததை சொல்லி காட்டக்கூடாது. மன்னிப்பையும் கேட்டால் காயங்கள் ஆறிவிடும். உன் மீது தவறு இல்லை என்றாலும் விட்டு கொடுத்து விடு. மன்னிப்பு தந்துவிடு மனதால். பழைய விஷயங்களை, கடந்த காலத்தில் நடந்த பிரச்சனையை கிளறாமல் இருப்பதே உனக்கு நல்லது. நடந்தது நடந்தவையாகவே இருக்கட்டும். நடக்கப் போவதை மட்டும் சிந்தித்து செயல்படு. காயங்கள், ஆம் செல்லமே, காயங்கள் கொடுத்து விட்டு போனவர்களை மன்னித்துவிட்டு வாழ்க்கை பயணத்தை தைரியமாகவும் துணிச்சலாகவும் பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் பயணித்து செல். அதை விட்டு விட்டு காயங்கள் கொடுத்தவர்களை தண்டித்து விட்டால் நமக்கு நடப்பதையெல்லாம் நல்லவையாக இருக்கும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, காயப்படுத்தியவர்களை மன்னித்து அவர்களை அன்பால் நிதானமாக திருத்து. அன்பால் அனைத்தும் வெற்றியாக நடக்கும். அன்பு அருந்து விட்டாலோ உடைந்து விட்டாலோ தவற விட்டாலோ உறவு உன்னை பற்றி யோசனையே இல்லாமல் சென்று விலகிவிடும். உன்னுடைய உறவுகள் விலகிய உறவை தேடிச் சென்று அன்பை கொடு, மன்னித்து விடு. வரப்போகும் மன வாழ்க்கையில் அன்பை கொடுத்து தக்க வைத்துக்கொள். நிச்சயம் நீயே விரும்பியவர் நீயே வேண்டும் என உன் கூடவே இருந்து வாழ்க்கை இனிதாக சிறப்பாக இருக்கும். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.